ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கங்க.
அஹ் உங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது தையா சித்திரையா?
தை தாங்க.
ஏன் அப்படி தைன்னு நினைக்கிறீங்க?
நம்ம இந்த உலகத்துல பிறந்து வளர்ந்து ஆளாகி நம்ம எல்லாம் ஜீவிச்சு இந்த உலகத்துல நல்லது கெட்டது பொறாமை பொச்சரிப்பு எல்லாமே உருவாக்கக்கூடிய ஒரு மனிதனா வாழ்வதிலே வந்து விவசாயிங்க தாங்க. அந்த விவசாயிகள் கொண்டாடக்கூடியது தான் தை பொங்கல். தை ப பிறந்த உடனே நல்லது பிறந்து பயிர்கள்லாம் வந்து வ வச்ச பயிரெல்லாம் வந்து எடுத்து திரும்பி புது பயிர்களை நட்டு நம்மளை நம்முடைய ஜீவனை வாழ வைப்பவங்க வந்து விவசாயிகள் தான். விவசாயிகள் வந்து எதை கொண்டாடுகிறார்களோ அந்த நாள் தான் தை திருநாளாகவும் தமிழ் திருநாளாகவும் உலகம் முழுவதும் கொண்டாட வேண்டும் என்பது என்னுடைய கருத்துங்க ஐயா. அது மட்டும் இல்லை, எந்த நாளில் மாற்றுத்திறனாளி சமுதாயத்தில் வந்து இன்னைக்கு எத்தனையோ பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இன்றைக்கும் அவங்கள உழைச்சி மாற்றுத்திறனாளிகளும் விவசாயிகளாக இருந்து உழைக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவங்க ஒரு தன்னம்பிக்கைக்கூடியவர்களாக இருக்கிறதுனால தை திருநாளையே முதல் திருநாளாகவும் பொங்கல் திருநாளாகவும் எல்லாரும் கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க. நன்றிங்க.
நன்றிங்க.